இன்றைக்கி பச்சை பாசிப்பயிறு அதோட கொஞ்சம் அரிசியும் சேர்த்து ஒரு சத்தான ஒரு உருண்டை செய்யலாம். இதுக்கு வந்து நான் 1/2 கிலோ பாசிப்பயிறு நல்லா வறுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் அளவு அரிசி, இப்போ புழுங்கல் அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசியை எடுத்து ரெண்டையும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இந்த வறுக்கும்போது பாசிப்பயிரோட ஒரு 10 ஏலக்காயும் சேர்த்து போட்டு வறுத்துக்கிறணும். வறுத்துட்டு இதுக்கு தேவையான முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துக்கிறலாம். அடுத்தது வந்து நிறைய ஒரு 1.5 முடி தேங்காய் திருவி அதையும் நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிறணும். ஏன்னா வச்சு சாப்பிடணுங்கிறதுக்காக, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தேங்காவை நல்லா வறுத்துக்கிறணும். இது ரெண்டையும் வறுத்து வச்சுக்கிட்டு நம்ம வறுத்த பாசி பயிரை மிக்சி சின்ன ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கிறலாம். இல்லை மில்லில் அரைக்கிறதுனா பக்கத்தில் மில்லு இருந்தால் கூட அரைச்சிக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன ஜாரில் அரைக்கிறதுனா கூட அரைச்சிக்கிறலாம். இப்போ அரிசியையும் ரெண்டையும் நல்லா அரைச்சிட்டு நம்ம ஒரு கரண்டி மாவு அளவு எடுத்து அங்கிட்ட ஒரு சின்ன ட்ரேயில் போட்டு வச்சுக்கிறணும். ஏன்னா இந்த மாவில் வந்து நம்ம உருண்டையை உருட்டி பெரட்டி எடுத்து வைக்கணும். அதுக்காக வேண்டி வச்சுட்டு இப்போ அந்த மாவில் என்ன செய்யணும், வறுத்த தேங்காய், வறுத்த முந்திரி பருப்பு, நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, கொஞ்சம் நெய்யும் போட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு துளியும் போட்டு இதை நல்லா கிளறி வச்சுக்கிறணும். இந்த மாவை, அந்த மிச்ச மாவை கொஞ்சம் எடுத்தது போக இந்த பக்கம் வந்து நான் ஒரு 1/2 கிலோ அச்சு வெல்லம், இப்போ வந்து கிட்டத்தட்ட அரிசி வந்து 650 கிராம் அரிசியும் பருப்பும் வரும். அதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ அச்சு வெல்லம் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதை வந்து பாகு காய்ச்சிருக்கிறேன். இந்த பாகை காய்ச்சிட்டு நல்லா ஆற விட்டுறணும். பாகு கொஞ்சம் கம்பி பதம்னா கம்பி பதம் வரக்கூடாது, அது கொஞ்சம் முன்னாடி லேசாக பிசு பிசு போறையிலே எடுத்துடணும். இல்லாட்டி உருண்டை ஹார்டாயிரும். கொஞ்சம் கம்பி பதத்துக்கெல்லாம் வைக்கக்கூடாது. லேசாக தொட்டு பார்த்து பிசு பிசு வரும்போது எடுத்துட்டால் போதும். ரொம்ப இது பண்ண வேண்டாம், கம்பி பதம்லாம் வேண்டாம். இப்போ என்ன செய்யணும், இந்த மாவெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பாகை வந்து கொஞ்சம் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு கை சூட்டளவு கையில் கிண்டோம்னா, இல்லாட்டி கொஞ்சமாக ஊற்றி கரண்டியில் கிண்டிட்டு கூட நம்ம உருண்டையை உருட்டிக்கிறலாம். இந்த மாதிரி அதை வடிகட்டி அதுக்கு பிறகு இதில் ஊற்றி லேசாக ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிறணும். ஒரே இதை கிண்டக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் கிண்டிட்டு ஒவ்வொரு பகுதி பகுதியாக உருட்டி எடுத்துடணும். எடுத்து இதை நம்ம என்ன செய்யணும், அந்த பக்கம் இந்த மாதிரி கொஞ்சம் கரண்டி சூடாக இருந்தால் கரண்டியில் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் ஈரமாக இருக்கையில் உருட்டி இந்த பக்கம் நம்ம வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்ச வெறும் மாவு, இந்த அரிசியும் பருப்பும் இந்த பயிரும் கலந்த மாவில் இந்த உருண்டையை அப்படியே லேசாக போட்டு அந்த ஈரத்தோடு போட்டு அந்த மாவு ஒட்டுற மாதிரி உருட்டி எடுத்து அடுக்கி வச்சிடணும். இது வந்து காஞ்ச உடனே கரெக்டாக இருக்கும். இந்த கம்பி பாகு பதம் தாங்க இதுக்கு முக்கியம். ரொம்ப ஹார்டாலாம் இந்த கம்பி பதத்துக்கெல்லாம் போயிட வேண்டாம். லேசாக பிசு பிசு புறையில் இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.